காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 49. முழு முதலாக விளங்கும் மூர்த்திகள். விஷ்ணு ருத்ரன் ஆகிய இரண்டு பேருக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு வித்தியாசம் சொல்வதுண்டு. விஷ்ணுவும் ருத்ரமூர்த்தியும் வெளிக்காரியம் எப்படி வைத்து கொண்டிருந்தாலும் ஒரு ஆய்ச்சியிடம் அடி வாங்கி கொண்டு ஒரு பிட்டு வாணிச்சிக்கு கூலி வேலை செய்து கொண்டு இருக்கிற போது கூட உள்ளூர பரமாத்மாவோடு ஒன்றுபட்டு சதா காலமும் அந்த சர்வசக்தனாகவும் சக்தி விலாசமெல்லாமும் கூட அடிபட்டு போன நிர்குண பிரம்மவஸ்துவாகவும் தங்களை தெரிந்து கொண்டிருப்பவர்கள். அம்பாள் சாக்ஷாத் பராசக்தி, அவளும் இப்படித்தான். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவோடு கொஞ்சம் கூட பிரியாத பாவத்தில் கரைந்திருந்து அதன் அடியாக பரமாத்ம ஸ்வரூபத்தில் ஒன்றுபட்டிருப்பவள். வைஷ்ணவர்கள் அவளுடைய ஸ்தானத்தை நன்றாக உயர்த்தி அனுகிரகிக்குமாறு மகாவிஷ்ணுவை தூண்டிவிடும் சக்தியே அவள்தான் என்பார்கள். தாயார் தாயார் என்று நம் மனசை உருக்கும்படியாக இப்படி அபிப்பிராயம் சொல்வார்கள். நம்முடைய ஆச்சாரியாலும் மகாலட்சுமியை ஸ்துதிக்கும் போது அவளையே கீர் தேவதை, அதாவது சரஸ்வதி என்றும், சசிசேகர வல்லபா, அதாவது சந்திரமௌலீஸ்வரனின் சக்தியான அம்பாள் என்றும் சொல்லியிருக்கிறார். பிள்ளையார், முருகன் ஆகியவர்களும் இப்படியேதான் முறையே விக்னஹர்த்தா, தேவசேனாதிபதி என்று மட்டும் முடிந்து போகாமல் முழு முதலாக நின்று கொண்டு அனுகிரகிக்கக்கூடியவர்கள். ஆஞ்சநேய மூர்த்தியும் ராமதாசனாக இருந்து கொண்டே சர்வசக்தராக பூஜிக்கப்படும் ஸ்தானத்தை பெற்றிருக்கிறார். பிரம்மாவை இந்த லிஸ்டில் சேர்க்கவில்லை. ஏராளமான சாஸ்திரங்களை அலசி பார்த்து அப்பைய தீட்சிதர் அபிப்பிராயம் பண்ணும்போது விஷ்ணுவையும் சிவனையும் அம்பாளையும் பிரம்மகோடி என்று பூர்ண பிரம்ம சக்தியாக சொல்லியிருப்பது போல் பிரம்மாவை சொல்லவில்லை. பேரிலே பிரம்மா என்பது பிரம்மம் என்கிற மாதிரி இருந்தாலும் சாரத்திலே அப்படி பூர்ணமாக இல்லை. சித்தை முந்திதானே பார்த்தோம், தனக்கு சிரஞ்சீவித்துவம் வேண்டும் என்று யாராவது வரம் கேட்டால் பிரம்மாவே எனக்கு அப்படி கொடுக்க அதிகாரம் இல்லை, சக்தி இல்லை என்று சொல்லிவிடுவார் என்று.